Hi friends, welcome to Sanjana Vlogs. Happy new year எல்லாருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோட கோல் நான் வந்து கோல்ட் காயினாக எவ்வளோ செட் பண்ணி எவ்வளோ நாளாக வாங்க முடியுது அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து எல்லா விசேஷத்துக்கும் என்ன டேட்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன், என்ன அக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்கும் கோல்ட் காயின் வாங்கணும். நானும் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக விஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு நோட் பென் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க எந்தெந்த டேட்ல நம்ம வாங்க போறோம்னு சொல்லிட்டு. நான் வாங்கின அன்னைக்கு உங்களுக்கு அந்த வீடியோவும் போடுறேன், சரிங்களா? ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஓகே, இப்போ முதல்ல ஜான் ஃபர்ஸ்ட் நியூ இயர்க்கு நான் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நியூ இயர்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட இருக்க அமௌண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் தௌசண்ட்ல வந்து ஒரு கிராம் கண்டிப்பா வராது. ஸோ நாளைக்கு தான் நியூ இயர். நான் இன்னைக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். இதுல இந்த ஒரு நாளுக்குள்ள, அதாவது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள நான் எப்படி வாங்க போறேன் அப்படின்னு தெரியல, பார்ப்போம். நான் வந்து ஃபோர் தௌசண்ட்ல இல்லை என்கிட்ட காசு இல்லை அப்படின்னா நான் ஒரு அரை கிராமாச்சும் காயின் வாங்கிடலாம் அப்படிங்கிறதுல தான் வந்து இருக்கேன். ஓகே, இப்போ ஜான் ஃபோர்டீன்த் வந்து பொங்கல். பொங்கலுக்கு வந்து ஒரு காயின் வாங்கலாம்னு போட்டிருக்கேன். அந்த ஒரு காயின் வந்து எனக்கு சேலரி வந்துடும். அப்படி இருந்தாலும் எனக்கு வந்து ஜுவல் லோன் கட்டணும். ஸோ வந்து அதை வாங்க முடியுமான்னு தெரில. முடிஞ்சு அதுவும் ஒரு ஒரு அரை கிராம் வாங்கிடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ எனக்கு இது ரெண்டு இருக்கு, ஓகேங்களா? இந்த மந்த்துக்கு, ஜனவரி மந்த்துக்கு நியூ இயர்க்கு ஒன்று வாங்குற மாதிரி, பொங்கலுக்கு ஒன்று வாங்குற மாதிரி பிரிச்சு வச்சிருக்கேன். Next April fourteenth. April fourteenth வந்து தமிழ் புத்தாண்டு. தமிழ் நியூ இயர்க்கு வாங்குறது அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கண்டிப்பா ஏப்ரல் ஃபோர்டீன்த் காயின் வாங்கிடுவேன். நமக்கு வந்து இங்க பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு நாள் டைம் இருக்கு, பிப்ரவரி டைம் இருக்கு, திரும்ப ஒரு பதினஞ்சு நாள் ஏப்ரல் டைம் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் டைம் இருக்கு. அதுல நான் உண்டியல் காசை எவ்வளவு சேவ் பண்றேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அதுல வச்சுதான் நான் அந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு காயின் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த காயின் வந்து ரெண்டு கிராமா வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வாங்க போறேன்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா August thirty Akshaya Tritiya. Akshaya Tritiya sorry April thirty Akshaya Tritiya. அதுக்கு வந்து ஒரு காயின் பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்கு டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தான் இருக்கு. பார்க்கலாம் என்ன எடுக்க போறோம் அப்படிங்கிறது. எவ்வளோ இருக்குதோ அதை வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட வச்சிருக்கேன். இல்லை ஒரே ஒரு காயினா கூட மொத்தமா வாங்கிக்கலாம் அக்ஷய திருதிக்கு, சரிங்களா? அடுத்து மே டுவெண்ட்டி செவன் என்னோட பர்த்டே. எல்லாரும் எனக்கு என் பர்த்டேக்கு மறக்காம விஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களோட விஷஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், சரிங்களா? ஸோ என்னோட பர்த்டேக்கு வந்து ஒரு காயின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்சது. இப்போ வந்து எனக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் மே வந்துடுது. ஒரு மாதம் தான் கரெக்டாக டைம் இருக்கும். ஒரு அரை கிராமோ இல்லைன்னா ஒரு நூறு மில்லி கூட வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஏன்னா எப்போ எப்பவுமே என் பர்த்டேக்கு நான் எதுவுமே வாங்க மாட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து எதனா வாங்கணும் அப்படிங்கிறதுல இருக்கேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழு வந்து என் பையனோட பிறந்த நாள். அதுக்கு என் பையனுக்கு வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் வந்து வாங்கியிருந்தேன், பத்து கிராம் செயின், அவனோட பேர் போட்டது. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு வந்து நான் அட்டாச் பண்றேன், சரிங்களா? அந்த காயின் அது வந்து வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி எனக்கு செயின்லாம் வாங்க முடியாது, நான் சீட் எதுவும் நான் போடல. ஸோ என்ன வாங்க முடியுதுன்னு பார்க்கலாம் இந்த வருஷம். அடுத்து ஜூலைல எதுவுமே கிடையாது. ஆகஸ்ட் ரெண்டு வந்து ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்குக்கு வந்து ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்னு இருக்கு. அப்போ ஜூனோட பாத்தீங்கன்னா ஜூலை அதோட ஆகஸ்ட் தான், ஒரு மாசத்துல நமக்கு டைம் இருக்கும் ஆடிப்பெருக்குக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஆகஸ்ட் பதினாறு, ஆகஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா மூணு வருது. ஆகஸ்ட் ரெண்டு, ஆகஸ்ட் பதினாறு, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. ஆகஸ்ட் பதினாறுல வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். August twenty seven Vinayagar Chaturthi ஒரு காயின் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே நான் வாங்குவேனா அப்படின்னா வந்து டவுட்டு தான். ரெண்டு விஷயத்துல எதனா ஒண்ணுத்துக்கு வந்து சேர்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஸோ பார்க்கலாம் எனக்கு எப்படி அதுக்கு அமௌண்ட் வந்து நான் சேவ் பண்றேன் அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஆகஸ்ட் மந்த் நான் எப்படி வாங்க போறேன் அப்படிங்கிறது இருக்கு, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் டென், செப்டம்பர் டென் என்னோட கல்யாண நாள். அதுக்கு வந்து ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி எதுவும் எடுத்ததில்லை. ஸோ இந்த வருஷம் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். செப்டம்பர் மாசமே பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டு வந்துரும். என் ஹஸ்பண்ட்க்கு பர்த்டேவும் வந்துரும். ஆஹ் அவங்களுக்கு வந்து September twenty five birthday, fifteen days தான் கேப் இருக்கும். ஆனா எனக்கு செப்டம்பர் வந்து ரொம்ப ஆஹ் இறுக்கி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். கா கையில அவ்வளோ காசு இருக்காது. ஸோ இந்த வருஷம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு காயின் பிளான் பண்ணியிருக்கேன் ஒரே மாசத்துல, செப்டம்பர் மாசம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒண்ணு வந்து தீபாவளி. தீபாவளிக்கு ஒரு காயின் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் இப்பத்துல இருந்தே ஒரு காசு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வந்து தீபாவளி சீட் பே பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த தீபாவளி சீட்டை கூட நான் கட்டுறேன்னா ஏன் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ சொல்றேன். அந்த கட்டி கட்ட ஆர இன்னும் ஆரம்பிக்கல. அப்படி கட்ட ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த அக்டோபர் மாசம் வந்துடும் இல்லையா? அப்போ இந்த அக்டோபர் மாசத்துக்கான ஒரு காயின் வந்து நான் அந்த தீபாவளி சீட் மூலமா வரதுல வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா December four, December four Karthigai Deepam, அதுக்கு வந்து ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கேன். நம்ம நவம்பர் ஃபுல்லா நமக்கு டைம் இருக்கும், அடுத்ததான் டிசம்பர் வரும். ஸோ ஒரு மாசத்துல நம்ம ஒரு காயின் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி டிசம்பருக்கு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாருமே கேட்டுருந்தீங்க என்னென்ன டேட்ஸ்ல சிஸ்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இந்த ஃபிஃப்த் நம்பர் என்னோட பர்த்டே, ஓகேங்களா? இதை வந்து விட்டுடுங்க. அதே மாதிரி என்னோட பாப்பாவோட பர்த்டே விட்டுடுங்க, என்னோட கல்யாண நாள், என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே, இது நாலு மட்டும் விட்டுட்டு உங்க வீட்டுல என்ன விசேஷம் வருதோ, என்ன முக்கியமான நாள் வருதோ அதை அதை வச்சு அந்த மந்த்துக்கு எப்படி பிளான் பண்ணுமோ அப்படி பிளான் பண்ணி வாங்க பாருங்க. அப்படி அந்த மந்த்ல வந்து ரெண்டு மூணு விசேஷம் வருது அப்படின்னா பரவாயில்ல, எதனா ஒரு விசேஷத்துக்கு மட்டும் நம்ம ஒரு காயின் எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் சேர்ந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இல்ல இன்னொரு அக்கேஷனுக்கு எடுக்கணும்னா ஒரு நூறு மில்லியன் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஞாபகமா இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? சோ அந்த மாதிரி தான் நான் வந்து நினைச்சிருக்கேன்.
இந்த பதிமூணு மாதத்துக்கும் பதிமூணு கிராம் நான் சேர்த்துருவேனா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டம்தான். அதனால் பதிமூணு கிராம் இல்லை, நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஒரு பவுனாவது எனக்கு இதில் காயின் மூலமாக சேரணும் இந்த வருஷம் அப்படின்னு வந்து நான் வேண்டியிருக்கேன். பார்ப்போம். நாளைக்கு வந்து நான் ஃபஸ்ட் காயின் எடுத்துகிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது, மறக்காமல் பாருங்கள் friends. Thank you, bye, take care.